தன்னோட புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களே. கேட்ட நட்சத்திரம்னே ஒரு கோட்டு தெரியுமா? கேட்டதெல்லாம் கொடுக்கும் கேட்டை அப்படின்னு. எல்லாத்தையுமே கொடுப்பீங்களாமா நீங்க, அவ்வளோ நல்லவங்களாமா அப்படின்னு சொல்றாங்க. நம்புவோம், நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க, சரியா? அப்ப கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு. அப்ப இந்த தடவை பிரபஞ்சம் என்ன பண்ண போகுது? நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்க போகுது. 2ஆம் இடம் வழுக்க போகிறது, 4ஆம் இடம் வழுக்க போகிறது, 8ஆம் இடம் வழுக்க போகிறது. வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்கு. அதாவது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இல்லாத ஒன்று உருவாக போகிறது, இருக்கிற ஒன்று அது சரியாக போகிறது. ஓகேவா? அப்ப கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படின்ற இடத்தில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. உங்களுடைய தனம் அப்படின்ற இடத்துல அபரிவிதமான தனம் வரப்போகிறது குருவோட பார்வையால், அதுவும் விசேஷ பார்வையால் வரப்போகுது. ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க, எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து கேட்ட நட்சத்திரக்காரங்க கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தீங்க, கண்ணாடியெல்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னு இருக்கக்கூடிய கெட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாக போகுது. மைக்ரேன் நோயால யாரெல்லாம் அவஸ்தைப்பட்டு இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் நிவர்த்தி கிடைக்க போகுது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்ட நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் ஒற்றை தலைவலியில் அவதிப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கான சரியான சொல்யூஷன் அப்படின்றது கிடைக்க போகிறது. உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கலாமா, ஒரு லேண்டு வாங்கலாமான்னா யார் வாங்குறீங்களோ இல்லை இந்த தடவை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வாங்குவீங்க. ஏன்னா 4ஆம் இடம் வழுக்க போகிறது, அது புதனோட வீடு, கண்டிப்பா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இது நடந்தே ஆக போகுது. இல்லை ஏதோ ஒரு சொத்து, ஏதோ ஒரு உடைமை உங்களுக்குன்னு சொல்லி உங்க பேர்ல பதிவிறக்கம் செய்யப்பட போகிறது. ஓகே, what it is நீங்க கையெழுத்து போட போறீங்க, வாங்கிக்க போறீங்க. அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய அம்மா வழி ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுடைய உடைமைகள், உங்களுக்கே உங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்க போறீங்க. இது வரைக்கும் நான் ஒன்று வாங்கணும்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பீங்களே, ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்களே, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே வந்திருப்போம்ல, அது எல்லாத்தையுமே கேட்ட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை வாங்கி அனுபவிக்க போறீங்க. அது குருவோட அருளால் நடக்க போகுது. ஏன்னா பணம் இருந்தால் தானங்க நம்ம வாங்க முடியும். அப்போ பணத்தை யார் கொடுக்க ரெடியா இருக்கா? குரு கொடுக்க ரெடியா இருக்கா? எதன் மூலமா கொடுக்க ரெடியா இருக்காரு? நம்ம குடும்பத்தின் மூலமா கொடுக்க ரெடியா இருக்காரு. அப்ப கண்டிப்பாக குடும்பத்தின் மூலமாக பண வருமானம் வந்து குடும்பத்தின் மூலமாக அதன் மூலமாக உங்களுடைய தகுதியும் தரமும் உயரக்கூடிய காலகட்டமாகத்தான் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷ குரு பெயர்ச்சி அப்படின்றது துவங்க போகுது, நடக்க போகுது. எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா மர்ம உறுப்புகளை கவனமா இருக்கணும். கொஞ்சம் தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் வர இடத்துல கவனமா இருக்கணும். யூரின் தொற்று வர இடத்துல கவனமாக இருக்கணும். வெளியில போயிட்டு வர இடத்துல கவனமா
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.